Hello மக்களே, welcome to reality couple vlogs. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன சமைக்க போறோம் அப்படின்னா சீப்பு சீடை. இந்த சீப்பு சீடை வந்து காரைக்குடி சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ காரைக்குடி சைட்லாம் இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த இதுதான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கும் தேங்காய் பால் பாயாசம் செய்ய போறோமா? தேங்காவை வச்சு
தேங்காய் பால் எடுக்க போறோம். தேங்காய் பால் பாயாசம் பண்ணல. ஓகே, ஃபர்ஸ்ட் தேங்காயை போட்டு தள்ளுவோம்.
இந்த போலீஸ் தேடியாச்சா? அவங்க எங்கேயும் கிடைக்கல. நான் இந்த சைடு போறேன், நீ இந்த சைடு போய் பாரு.
நிறைய தண்ணி இருக்கு. இளநீ போல. இளநீ இருந்தா பால் வராது ஒழுங்கா. அவ்வளோதான். இப்போ தேங்காயை திருவிட்டு இதுல இருந்து தேங்காய் பால் எடுக்கணும். ஸோ அதான் நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட்.
எங்கேயும் கிடைக்கல அவங்க. என்ன சொல்றீங்க? இந்த போலீஸும் தேடிட்டு இருக்காங்க.
இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஏன்னா கை போயிடும்.
ஆக்சுவலா எனக்கு இதுல வராது. அந்த சுத்துறதுல தான் எனக்கு தேங்காய் திருவ வரும்.
இதுதான் ஈஸி, சீக்கிரமா பண்ணிடலாம்.
ஆனா எனக்கு அதுதான் ஈஸி. இப்பதான் ஜீனியஸ்க்கு இந்த ஐடியா எட்டி இருக்கு. இவ்வளவு நாள் திருகு திருகு திருகுனாங்க. இப்ப ஈஸியா அந்த பத்தை ஏதோ
நீங்களா?
இல்லை நான் மறந்துட்டேன், தேங்காய் பத்தை எடுத்து போட வேண்டியதான்.
சொல்வியப்பா. ஹெல்ப் பண்றேன்ற பேர்ல இப்ப எல்லாத்தையும் ஆமா.
எல்லாத்தையும் கீழே தள்ளி விட போகிறோம்.
ஆ ஜிக ஜா ஜா ஊ ஜிக ஜா ஆ ஜிக ஜா.
அவ்வளோதான். அப்படியே எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துட்டு இதை வந்து கொதிக்க வைக்கணும். அதனால
அதனால வந்து
வந்து
வந்து இப்ப நான் என்ன சொல்றது?
இந்த பாத்திரத்துல எடுத்துக்கலாம். பொங்கலோ பொங்கல்னு பால் பொங்க போகுது. ஏமா என்னம்மா பண்ணணும்? கிண்ட வேணாமா?
கிண்ட வேண்டாம். தேங்காய் பால் அடுப்பில் வச்சு அது நல்லா ரசம் மாதிரி முறை கூடி வரும்போது ஆஃப் பண்ணிடணும்.
ஆ ஓ ஓகே. இதை தூக்கி மாவுல போட்டு பிசைஞ்சு.
இதை தூக்கி மாவில் தண்ணி போயெல்லாம் மாவுக்கு இந்த பாலை ஊற்றி பிசைஞ்சு கட்டை இருக்குது, அந்த கட்டையில் புளிஞ்சு விட்டோம்னா வரி வரியாக வரும்.
ஆ ஓகே ஓகே.
அதை வெட்டி வெட்டி உருட்ட வேண்டியது.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா மாவை எடுத்து சலிச்சுக்க போறோம். சலிச்சுட்டு தான் அடுத்த வேலை நமக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் சலிச்சிடலாம்.
இந்த வந்துட்டான்டா இவன் ஒருத்தன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வந்துட்டாயா ஒருத்தன், வந்துட்டாயா ஒருத்தன்.
எவ்வளோமா போடணும்?
இதில் 6 ஆளாக்கு போடு.
6 ஆளாக்கு எடுத்து மாவு சலிக்க போறோம்.
அந்த இதில் வச்சுக்க.
ஓ இதுல வைக்கணுமா? எப்படி இப்படி சலிக்கிறது?
ஐயோ ஐயோ,
மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்து
நான் ஹெல்ப் பண்ணவா?
சாரி மயிலா. ஐயோ நீ அமைதியா இருந்தா போயிடும்.
நீ உட்காந்துக்க, நீ உட்காந்துக்க.
இங்க ஒருத்தன் இருக்கா, அங்க ஒருத்தன் இருக்கான்.
இங்க ஒருத்தன் உருட்டுறான்.
மடியில உட்கார்றேன்.
ஓகே, நீ மாவு கொட்டு, அப்ப சலிக்கிறேன். ஓகேவா? மாவு கொட்டு.
ஆ ஆ.
அவன் கையில பாதி கொட்டிக்கிட்டான், இதுல பாதி கொட்டுறான்.
இம்சை, பெரிய இம்சை.
யாரு?
இங்க ஒருத்தன்பா, பக்கத்து வீட்டு பையன்பா.
யாரும் இல்லை, வீடியோ. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து டால்டா ஆட் பண்ணிருக்கோம் பிசைறதுக்கு. அடுத்து என்னதுமா, இது வந்து அப்படியா பிசைஞ்சுக்கணும்.
அதை அதை பிசைஞ்சு விட்டுக்க டால்டா. ம் ம்
ஓகே ஓகே.
இப்போ இதில் உப்பு போட்டு கலக்கி.
அடுத்தது
ஐயோ, இதாங்க.
தேங்காய் பாலும் உப்பும் கலந்த மிக்சர். கல்லுப்புல தேங்காய் பாலை ஊற்றி கலந்து வச்சிருக்கிறோம். ஓகே, ஒரு வழியா மாவை பிசைஞ்சாச்சு.
அப்பா நான் ஓட்டுறேன்ப்பா,
இருப்பா.
நான் ஓட்டுறேன்.
இங்க பாருங்க மக்களே, என்னோட பங்களிப்பும் இதுல இருக்கு. நான் கேமராமேனா அசிஸ்ட் பண்றனால நான் வேலையே பார்க்கறதுலன்னு ஒரு சில பேர் நினைச்சுக்கிறாங்க.
எல்லா வேலையும் நீங்களே பார்த்து தாரீங்க. இவன் பாருங்க, இவன் வீடியோ எடுக்கிறேன்னு துடிக்கிறான்.
நான் எடுக்கிறேன்.
அதனால வருண் கிருஷ்ணன்ட்ட கொஞ்ச நேரம் கேமராவை கொடுக்க போறேன்.
ஆமா, கேமராவே மறைச்சிட்டான். எப்ப கேமரால கைய வச்சிருக்கான்.
இல்ல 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 இல்ல, கரெக்டாக தான் முடிச்சிருக்கிறான். ஆனா பிரியங்கா மண்டையெல்லாம் தெரியலையே.
மண்டை மேல கொண்டே மறந்துட்டேடா.
பிரியங்கா மண்டை தெரியுது.
தெரியுது தெரியுது,
பிரியங்கா
தெரியுதா? என்னடி தங்கம்?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, விளையாண்டுட்டு இருக்கேன்
விளையாண்டுட்டு இருக்கோம்.
ஒழுங்கா சொல்ல.
சார். முறுக்கு புளியறேன் சார். என் ஃபுல் ஃபோர்ஸையும் கொடுத்துட்டு.
தாங்க அப்படின்னு கேட்டாலும் தரமாட்டான். நான் தான் பண்ணுவேங்கிறான்.
ஆமா, இது நல்லா இருக்கு, அதனால நான் தான் பண்ணுவேன்.
பண்ணி தொலையும். இந்த கட் பண்ற வேலை தான் என்னோட வேலை.
கட் பண்ணி
டிங் உருட்டுற வேலை. இதுவும் நல்லா தான் இருக்கு.
புளியறது அழகா இருக்கு.
துருவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்காக எங்கள் அம்மா கீழே போயிருக்கிறாங்க. அதுக்குள்ளே நாங்கள் எவ்வளோ முறுக்கு புளிய முடியுமோ அவ்வளோ புளிஞ்சு வைக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் பண்ணியிருக்கிறது இவ்வளோ தான் பண்ணியிருக்கிறோம்.
ஆனா பண்ண மாட்டோம்.
நாங்களும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோ தான் சேர்ந்துருக்குது, இன்னும் நிறைய இருக்கு மாவு. அங்கே பாருங்க.
எல்லாரும் மொட்டை மொட்டை போடுறதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வராங்களா மதுரைக்கு? அதனால குட்டி பசங்களுக்கும் செஞ்சு எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு நிறைய போட்டுட்டு இருக்கோம்.
எஸ், ஸோ ஹோம்மேட் பலகாரங்கள். இல்லைன்னா நம்மளுக்கு மட்டும்,
ஏன்னா சின்ன பசங்க அப்பதான் என்ன பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குட்டி பசங்க 4 பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்காக.
நம்மளுக்கு இவ்வளோலாம் தேவைப்படாது. நம்மளுக்கு இதில் பாதி இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வீட்டில் வருண் மட்டும்தான் அதிகமாக இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் சாப்பிடுவான்.
ஆமா ஆமா ஆமா.
வேற யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம்.
அங்க ஊர்ல திருப்பூர்ல இருந்து குட்டி பசங்க.
எனக்கு அண்ணா பசங்க 4 பேர் இருக்கிறாங்க, தெரியும்ல, சொல்லியிருக்கேன் முன்னாடியே.
ஆமா
கல்யாணத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம்ல. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போகணும்.
ஆமா.
பற்ற வைங்க, பற்ற வச்சாச்சு, சட்டி தூக்கி வைங்க. காஸ்ட் அயன் வச்சாச்சுப்பா.
எண்ணெய் ஊத்துங்க, ஆயில் நெய்ய
காஸ்ட் அயன் காஸ்ட் அயன்னாங்க. நெய் எடுத்து ஊற்றிட்டோம். அடுத்து முறுக்கு எடுத்து போட்டு, முறுக்கு தானே இது, ரோல் முறுக்கு, அதான் சீப்பு சீடை.
சீப்பு சீப்பு.
அத நல்லா கிண்டுங்க நெய்ய.
என்ன அமுக்கு
வருண் புளிய ட்ரை பண்றான். ப்ரெஸ் பண்ணுப்பா, ப்ரெஸ் பண்ணுப்பா வேமா.
இப்ப இந்த பிரஸ் பண்ணதெல்லாம் போதே போச்சு.
அப்படி அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படியே போடலாம்.
அப்படி
வருண் வேற பக்கத்துல நின்று தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான்.
நான் எடுத்து வச்சத நான் போடவா?
தங்கம், நீ போடக்கூடாது.
ஏய் கையில சுற்றுண்டா.
இப்ப நீங்க பண்ற ஆர்ப்பாடுல போனை தூக்கி நான் நெய்ல போட போறேன்.
போடு. ஆ போதும், விடுறியா? போதும்.
போதுமா?
ஆ
முறுக்கு புளிவேன், முறுக்கு புளிய தெரியும். பட் இந்த சீப்பு சீடெல்லாம் நான் தனியா பண்ணதில்லை. ஸோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்.
அப்பா நான் கிண்டவா?
வேணாம், கிண்டக்கூடாது, இது குழம்பு இல்ல.
ஏப்பா இது குழம்பு இல்லப்பா, ரொம்ப ஆர்வமா
நான்
கிண்டுறது இல்லடா, அது வெந்தோடனே எடுக்கணும், அவ்வளவுதான்.
இருக்கான். இது நல்லா வருது.
நல்லா. ஸோ வெற்றிகரமா ஒரு நட முறுக்கு எடுத்தாச்சு. ஒரு முறுக்கு புழிஞ்சாலும் புழிஞ்சோம் இவன் கலப்பற அப்படின்னு நம்மளும் ஒண்ணு எடுத்து சாப்பிட்டு போமா.
நல்லா இருக்கு,
நல்லாக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏன் ரெட்டிஷா இருக்குன்னா தேங்காய் பால் ஊத்துனா லைட்டா ரெட்டிஷ் ஆகும். அப்படியாமா
ஆமாம், இப்போ தேங்காய் போடுறதுன்னா இப்படி தான் வரும். ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஊருக்கு கொண்டு போக மாட்டோம் போலயே.
நான் ஊதி ஊதி என் கையில தான்,
ஐயா இது கீழே போடுதுடா.
ஊதி ஊதி என் கையில தான்.
வேணுமாடி? சூப்பரா இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, அங்க துருவ ஆராய்ச்சி பண்றான்.
பிரியங்கா வேணுமா? அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு.
நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு
அப்பாவுக்கு ஒண்ணு. நான் சுட்ட முறுக்க வருண் சாரி துருவு சாப்பிட்றான்.
ஒரு கமெண்ட்ல சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க துருவ வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு. அந்த மாதிரிதான்
ஆமா ஆமா, நான் மாத்தி மாத்தி தான் சொல்லுவேன். துருவ வருண், வருண் நான் துருவன்னு.
சண்டே ஏதாவது பொழுது போலனா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டே தெரியும் குடும்பத்தோட.
இது துரு சாரி வருணுக்கு வந்து டின்னர் போயிட்டு இருக்கு. சாரி வருண் இப்ப துருவுன்னு சொல்றேன்டி. ஸோ இந்த சைடு வந்து எங்களுக்கு நைட் டின்னர் ரெடி ஆயிட்டு இருக்குது. இந்த சைடு முறுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
எனக்கு முறுக்கு தாங்க, நான் சாப்பிட்டல முறுக்கு.
ஓகே வா, உனக்கு 5 வரல மாட்டிக்கலாமா? காட்டிடு.
ஏ.
ஸோ சண்டே வந்து ரொம்ப திருப்தியாக முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருக்குது. முறுக்கெல்லாம் நல்லா சுட்டுடுது, சாரி சீப்பு சீடை எல்லாம் நல்லா ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விளாக்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் மட்டும் then bye from Reality Couple vlogs. Bye.